ஏடா ஆண்மை எவ்வளோனா என்கிட்ட நீ பேசுறா? நீ நானும் லைவ்ல உட்காந்து நேரில் உட்காந்து பேசி பாப்பமாடா. கேடு கட்ட மானங்கட்ட பயல, காட்டு பண்ணி மாதிரி மூஞ்சி வச்சு காட்டு எருமை மாதிரி பொட்ட பையன், கேடு கட்ட நாணம் கட்ட பையனை என்கிட்ட பேசுறா நீ? சரியான ஆம்பளையா இருந்தா அப்படியே பெரிய படம் வச்சுக்கிட்டு தேசிய தலைவர் வெங்காயத்தில், உனக்கு தேசிய தலைவரா? எனக்கு தேசிய தலைவர் என் தன்மான தலைவர் மருத்துவர் சின்னையாடா. கேடு கட்டவனை வாயை கிழிச்சிருவானா? நீ நாய் வாய் பன்னி வாயை கூட கிழிக்க முடியாது. நல்லா நினைவு வச்சுக்க. அங்குள்ள அந்த வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் சரியில்லை, பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்தவர்கள். உடனே வெளியில் நடமாட வரக்கூடாது. தரந்தாழ்ந்த வாழ்க்கை. மீறினா ஒரு 5000 7000 2000 8000 கொடுப்பான். அந்த காசுக்காக இந்த கூ கூறான். குடிகார குமரன் நாய், அவன் பேர்ல காட்டு எருமை. இன்று முதல் அவனுடைய பேர் காட்டு எருமை என்று நான் மாற்ற செய்கிறேன். காட்டு எருமை கூட விசுவாசம் இருக்குடா. மானகட்ட பையல இங்க பாரா, இந்த ஆளுங்கட்சியில் இருக்கிறதுனால உன்னை ஏற்கனவே துரைமுருகனை பேசி கட்சியில நீக்கி வச்சிருக்காங்க. நீ யார் என்று ஊர் அறியும் உலகறியும். உனக்கு விசுவாச சின்ன இளவரசர் யாரு ஒருத்தர் உதயநிதி சொல்றார், திரு ஸ்டாலின் சொல்றார், அடுத்தது அவருடைய மகனை சொல்லுவார். உன்ன மாதிரி கேடு கட்ட வேலை, பணத்துக்கு மலம் திங்கிற வேலையை நாங்க செய்ய மாட்டோம். விசுவாசத்தின் மொத்த உருவம், நாடி நரம்பு ரத்த சதை இவற்றெல்லாம் ஊருக்கு போய் குடிகொண்டிருக்க வீர பண்ணி கூட சத்திரிய வம்சம்டா. கேடு கட்ட பொட்டத்தனமான வேலை செய்யக்கூடிய ஆட்கள் நாங்க இல்ல. உன்னை போல காசுக்காக மலத்தை திக்கிற நாய் நீ. இது விட என்ன பேசுறோம்? காசுக்காக மலத்தை திக்கிற நாய், தெருப்பொறிக்கு நாய், கேடு கட்ட நாய். நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ரொம்ப ஓவரா கேட்க நாதி இல்லையா? நான் கேட்கறது பாமகவுடைய ஐடி நீங்க என்ன பண்றீங்க? கேடு கட்ட நாய் இவ்வளவு கேவலமா பேசுறானே. என்ன பல பேர் போன் பண்ணி இப்ப போன் பண்ணி கேட்கறாங்க, என்னண்ணா இப்படி நடக்குது, இவ்வளவு ஐயா பேசுறான், சின்னையா பேசுறான், இன்னும் இவன் பாட்டாளி மக்கள் கட்சியில பொட்டி மணிக்கிறான். போடா புறம்போக்கு பையில 2000 3000 பிச்சை எடுக்கிற நாய், பிச்சை நாய், எச்ச நாய் நீ, எச்ச நாய் பயணி. குடிகார குமரன், குடிகாத்த குமரன், மானங்கட்ட நாயே, யாரை பேச வேண்டும் நாவை அடக்கி கொண்டு பேச, ஐம்புலன்களை அடக்கி கொண்டு பேசு. உனக்கு என்ன மாதிரி ஆட்கள் தான் காட்டு. நீ வந்து நேருக்கு நேர் என்னோட மோத தயாரா வச்சுக்க வாடா, அது எதுல வேணாலும் மோதிக்கிறாடா. நான் கேட்கறேன். ஓட்டத்தனமே ஆனால் அது 316 சேனல் நாமக்கலை சேர்ந்த ஒரு திமுக காரன் ஒருத்தர் நடத்திட்டு இருக்கான். அவங்ககிட்ட உட்காந்து ஒரு பேட்டி கொடுத்துட்டு வைரல் ஆகிட்டு பெரிய பெரிய புடிஞ்சானியே உன்னை திமுக வெளியில் தள்ளிட்டாங்க தெரியுமா? அது பண்ண திமுக என்ன பதவியில் இருக்கிற, என்ன பொறுப்பு இருக்கிற, என்ன நீ பெரிய கிழிச்சல் திமுக சாதனை செஞ்சுட்ட? திமுக சேர்ந்த துரைமுருகன் நான் கேட்கிற மாண்பு அமைச்சர் துரைமுருகன், நீர்வளத்துறை அமைச்சர் இவரை வெளியில தூக்கி போட மறுபடியும் எப்படி உள்ள வந்து பேசியிருக்கான்? இவர் பெரிய நட்சத்திர பேச்சாளரான். டே உன்னை ஓட 1000 மடங்கு நான் சொல்றேன், நீ ஒரு குத்து குத்துறா 300 குத்து குத்துற, நீ 300 குத்து குத்துறா 3000 குத்து குத்துடா.
என்ன என் உடம்புல ஓடுற வீர வன்னிய ரத்தம். நீ பவர் இருக்குதா, அதிகாரம் இருக்குதா, ஆட்சி அரியணை இருக்குன்னு எவ்வளவு இரு வேணாலும் பேசுவ. என்னடா அவர் தப்பா பேசுறது மருத்துவர் ஐயா பேட்டியில? வாயா போயான்னு பேசுறது பெரிய தப்பா? இது புளோல வர்றது இது பெரிய குற்றமா? இவர் கொண்டு வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. வாயா போயான்னு சொன்னா வாயை உடைச்சிருவானா? உடப்புடா, ஏமாந்தா உடைச்சு என்னெல்லாம் தாண்டிட்டு போய் ஓடுறான். சரி தாமலையா இருந்தா ஓடுறா பார்க்கலாம், உனக்கு தெம்பு திராணி தான் ஓடுறா பார்க்கலாம். வாசப்படி ஏற உனக்கு வாசப்படி இல்ல, அவரு நினைக்கும் அவர் நடக்கும் திசையில நல்லா கால் வைக்க முடியாது. நினைவு வச்சுக்க. வீட்டுக்குள்ளார பொட்டை பையன் பொட்டை நாடு ஓட்டிக்கிட்டு பொட்டை பசங்க செய்யறவங்க வீட்டுக்குள்ள இருந்து பேச தெரியாது. பொது வெளிக்கு வாடி பார்ப்பான். சரியான ஆண்மகனா இருந்தா வெளியில வா. பொட்டை பையன் செய்யற வேலையை செய்யாத, கேடு கேட்ட செயல் பேசி அப்படியே படுத்துக்குவான். 10 நாளைக்கு வெளில வர மாட்டான். இதுதான் ஆண்மைக்கு அழகா? நான் கேட்கிறேன், நீ தான் வீரனா? ஏண்டா ஏண்டா 4 காசு பொறிக்குதுன்னு அதோ இவன் வந்து அம்பு எய்தவன் வேற, இவன் வந்து அந்த அம்பு தான் என்ன. இவன் ஒரு பொட்டை பையன் பைந்தாங்கோடி கட்டு சந்துக்குள்ள போய் போதுற, முட்டு சந்துக்குள்ள போற நாய். அந்த நாய் குடிகார நாய். ஏன்னா குடிகார நாய யாரை பார்த்து என்னடா கேள்வி கேட்கிற நீ? நான் பகிரங்கமா குற்றம் சார், IT wing சரியில்லை, பாமக IT wing பகிரங்க குற்றச்சாட்டு சரியில்லை. தக்க பதில் ஒவ்வொரு வாரத்துக்கு ஒரு வரையும் ஒன்று கொடுக்கணும். கேடுகட்ட பையனுக்கு ரத்த நாடியில துடிச்சு போய் பசங்க நிறைய பேர் போன் பண்றாங்க, வயிறு வாயிலாம் பத்துது. ஒரு பெரும்பான்மை சமுதாயத்தை இவ்வளவு கொச்சைப்படுத்தி மருத்துவர் ஐயாவுடைய வயது என்ன, சின்னையாவுடைய வயது என்ன, தேசா போக்கி பையன், புறம்போக்கு பையன், பிச்சைக்கார பையன், கேடு கட்டவன். டே உங்களுக்கு சாய்த்தோம் உனக்கு சாய்த்தோம் நான் இல்ல. நீ ஆளுங்கட்சியில பவர்ல இருந்துட்டு திமிர்ல பேசலாம், போலீஸ் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, பெடிஷன் கொடுத்த தூக்கி உடப்புல போட்டான்னு நினைச்சிட்டு இருக்கிற. நீ சரியா நாம நேருக்கு நேர் சவால் விடுறேன். ஏமாறா பேசுறா பார்க்கலாம், பேசுறா புள்ளி வரத்தோ நான் பேசுறேன், நீ பேசுறா பார்க்கலாம். என்னடா சமூக நீதிக்கு யாரா காரணம்? ஏன் அந்த உரிமை எங்களுக்கு தானே இருக்குது, உங்க தலைவருக்கு எப்பறம் வந்தது? 2022 வரைக்கும் அது ஞான உதயமே வரல. அதுக்கப்புறம் சட்டமன்ற உங்க தலைவர் தீர்மானத்தை நிறைவேற்றினார். 30 ஆண்டு காலமா போராடி வேண கேட பையனடா, குடிகார பையன, காட்டு எருமை. இவெல்லாம் வழக்கு செஞ்சவெல்லாம் அவங்களுக்கு ஆளும் தரப்பு சப்போர்ட் பண்ற எந்த வழக்கு பதிவு செய்யறது? இவனுக்கு அவன் பாடியில அவன் ஸ்டைல பதிலடி கொடுக்கணும். நான் அந்த 3716 சேனலுக்காரனை பார்த்து கேட்கிறேன், டேய் அவனை உட்கார வச்சு பேசுறா, அவன் நாமக்கல் பகுதியை சேர்ந்தவன் 316 சேனல்காரன், என்ன உட்கார வச்சு நேருக்கு நேர் பேசுறா பார்க்கலாம், மூஞ்சி போல பேசப்படுவேன். அது டிபேட்டே வேற மாதிரி போயிடும். கண்கோலா காட்சியாக இருக்குது. அது லைவ்ல ஒன்று நான் கேட்டான், நீ கையில பேப்பர் வச்சுட்டு எடிட்டிங் பண்ணி கட்டிங் பண்ணி முன்ன போட பின்ன போட இதெல்லாம் இங்க வேலையாகுது, இப்படியே ஃப்ளோவா பேசுவேன். நீ ஆண் மகனா இருந்தா வீரமா இருந்தா என் மாதிரி இருக்க போது என் தலைவனை நீ பேசுவதற்கு எந்த தார்மீக உரிமை இல்லை. உன்னை போல காசுக்கு கூலிக்கு மாரடிக்கிற நாய்கள் நாங்க இல்ல. நீ வந்து காட்டெருமை, காசு 2000 3000 5000 மீறா 7000 கொடுப்பான். அதுக்காக ஒருவரை கொச்சைப்படுத்தி நீ அந்த யூடியூப்கார பொறுக்கிட்டீங்க. என் தலைவனா கிடைச்சான். நான் கேட்கிறேன், இவனுக்கெல்லாம் வழக்கு தேவையா? இவன் ஸ்டைல இவன் ஆங்கிள் இவனோட பாதையிலே போய் இவனை அடிக்கப்பட வேண்டிய நபர்.
நீ நினைச்சிட்டு இருக்கிற இவன் பெரிய புட்டிங்க அப்படியே உட்காந்துக்கிட்டு பின்னாடி தேசிய தலைவர் இந்திய மக்கள் சொல்லுபடி நீ சொல்லக்கூடாது. நீ உன் தலைவர் நீ சொல்லலாம். உன் தலைவர் உனக்கு எப்படி முக்கியமோ அது போல என் தலைவர் எனக்கு முக்கியம். நினைவில் வச்சுக்க. அதாவது என்ன சொல்லுவாங்க, திமுகவில் தூக்கி எறியப்பட்டவர். அதே போல நம்ம துரைமுருகன் இழிவாக பேசிய நபர் இன்னைக்கு உட்காந்துட்டு வயிற்றை பொழைக்க, அந்த வயிற்றுக்கு சோத்துக்கு சம்பாதிக்கிறதுக்கு வேற வழி இல்லை, தெப்பு திராணி இல்லை, போய் உழைக்கிற திறனற்ற நாய் இவன். இந்த நாய் என்ன பண்றான், தன்னுடைய நாயில காட்டு பன்றி காட்டு எருமைன்னு தான் சொல்லுவேன். இந்த காட்டு எருமை, இந்த காட்டு எருமை என்ன பண்ணுது, அந்த பொறுக்கி திங்கிற காசு தின்னுக்கிட்டு கூவிட்டு இருக்குது. அந்த தெருவுல நடமாட முடியாது அவனே சொல்றான். அந்த பசங்களாம் பாதிப்பாங்க. டே டே டே, நீ பேசுவது சாத்தான் வேத ஓதுவதற்கு சமம். கேடு கட்ட மானங்கட்ட மொல்ல மாறி அயோக்கிய பையன். நான் கேட்கறது என்னன்னா, நீ சரியான ஆண்மகனா இருந்தா என்னை போன்ற ஆட்கள்ட்ட உட்கார்ந்து பேசுறான் பாப்போம். பேசுறான். நீ கூலிக்கு மாரடிக்கும் நாய், நான் விசுவாசத்தின் மொத்த உருவம். நினைவில் வச்சுக்க. உன் மாதிரி ஆளுக்கெல்லாம் சலிச்சவன் நாங்கல்ல. நான் பகிரங்கமா குற்றச்சாட்டு, டேய் அயோக்கிய பயலே, குடிகார பயலே, முளை மாதிரி பயலே, என்ன உட்கார வச்சு பேசுறா, இல்ல நான் வரேன்டா எங்கன்னு சொல்ற, ஏன் நேரில் பேசுவோம். நீ என்னென்ன பேசுறியோ சரியான தரமான செருப்படி பதில் வந்துகிட்டே இருக்கும். நினைவில் வச்சுக்க. உனக்கெல்லாம் சலிச்சவங்க நாங்கல்ல. நீ வன்னின்னு சொல்லாத, கேடு கட்ட மானகட்ட பையன். ஒரு வீர வன்னிய என்னைக்குமே தன்னுடைய ஜாதியையும் தன்னுடைய மதத்தையும் தன்னுடைய இனத்தையும் கூட்டி கொடுக்காதவனாக வாழ வேண்டும். கேடு கட்ட அந்த பணத்துக்கு பீத்திக்கிற நாயாக வாழக்கூடாது. என்ன நீ என்ன பெரிய புட்டிங்க மாதிரி பேசுற? வாயை கிழிச்சிருவேன், மயிரை கிழிச்சிருவேன். நான் சொல்ற பன்னி வாயை கூட கிழிக்க முடியாது, நினைச்சுக்க. இன்னொன்னு சொல்ற கோழி வாயை கூட உன்னால கிழிக்க முடியாது. யாரை பார்த்து என்னடா கேள்வி கேட்கிற? இனிமேல் உனக்கு நான் தானா சரியான ஆள். உனக்கு தக்க பதில் IT wing செய்யறாங்களோ நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன், விட மாட்டேன். உன்னை என்ன நீ மயிரை பிடுங்குவ? நான் கேட்கிறேன், என்னடி மயிரை பிடுங்குவ? என்னென்ன பேசுற? பொட்டி மணிங்கிற நீ விளக்கு பிடிச்சு பார்த்தேடா? கேடு கட்ட பையல, நீ பொட்டி பணத்தை வாங்கித்தானே நீ கூவுற, வாங்கின காசுக்கு மேல கூவுறான். மீறினா ஒரு 2000 3000 5000 கூட இதுக்கு என்னடி? நாங்களாம் உடம்பு முழுவதும் வீர வன்னியகுல வம்சம், காசுக்காக நாங்க வேலை செய்யறோம். உன் மாதிரி யூடியூப் சேனல்காரன் அவனுக்கு கெட்ட நேரம், அந்த 316 சேனல் கெட்ட நேரம். அவன் நாமக்கல் பகுதியை சேர்ந்தவன். நான் கண்டறிச்சு யாரு டேட்டா எடுத்தாச்சு, அவன் யாரு, அவனோட ஹிஸ்டரிக்கல் என்ன, அவன் யாரு, திமுகவுடைய சபரீசனுடைய ஏவல் படை அவன். நல்லா தெரிஞ்ச அந்த யூடியூப் சேனல் நம்மளை வன்மத்தை கற்க வேண்டும், எங்க அதிமுக கூட்டணியில் போய் சேர்ந்து விடுவாங்கன்னு என்ற ஒரு காரணத்திற்காக இவனுக்கு முடியல, தாங்கிக் கொள்ள முடியல. இந்த கேடு கட்டவங்களால தாங்கிக் கொள்ள முடியாது. அவனோட வெளிப்பாடு ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். இந்தியாவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுப்பதற்கு காரணமாக அமைந்தது, அதற்கான அடித்தளம் பேஸ் பண்ண போட்டது மருத்துவர் ஐயா சின்னையா. இதுல எந்த கொம்பனாலும் உரிமை கொண்டாடப்படுது. எங்களுக்கு மட்டும்தான் உரிமை. எப்படா ஸ்டாலின் அந்த உரிமை வரும்? உங்களுடைய தன்மான தலைவன், நீ வணங்கும் தலைவனே வச்சுக்கோ. ஸ்டாலின் திமுகவுக்கு எப்படி வரும் அந்த கிரெடிட்? நான் கேட்கிறேன். நேற்று மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்லி இருக்கின்றார். என்ன சொல்லி இருக்கின்றார்? இந்த இடஒதுக்கீட்டு, இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு, இந்த போன்ற விஷயங்களுக்கு திமுகவுக்கு எந்த அருகதையும் கிடையாது என்பதை கூறியிருக்கின்றார். திமுகவுக்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது. இது எல்லாமே பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா சின்னையாவை சாரும். இது நான் அறிஞ்ச ஊரறிஞ்ச உண்மை. நீ பொட்ட போயன் சந்த பொந்துல கல்லூரம் கான்வெர்டர் சொல்ற போல எங்கேயோ ஒரு யூடியூப்கார 2000 3000 பிச்சை காசை வாங்கிக்கிட்டு எவனோ ஒன்னு ஏவி விடுறான். இவர் அம்பு ஏவி விட்ட வேற ஆளு, அது யாருன்னு எனக்கு தெரியும். அல்ல கண்டுபிடிச்சு யார் அந்த யூடியூப்காரா, அவனோட டேட்டா என்ன, அவனோட விவரம். நாமக்கல்ல எங்கேயோ ஒரு யூடியூப் சேனல், அது நல்லா நினைவில் வச்சு வேற எங்கேயும் அதையும் கண்டுபிடிச்சாச்சு. பட் அவனுங்களுக்கு குறை சொல்லி தப்பு இல்லை. காரணம் இவன் திமிரு வைரல் ஆகும். எங்க வன்னியனை தொட்டு மருத்துவர் சின்னையா பேசுனா இவனோட வீடியோ வைரல் ஆகும். இவனுக்கு பணம் என்ன கிடைக்கும், அதை பொறுக்கி திங்கணும். வகுத்து பொழப்பு வகுத்து கழுவுற நாய் நீ. நாங்களாம் விசுவாசத்தின் மொத்தம் எங்களோட உடம்புல ஓடுற வீர வன்னிய குல ரத்தம்டா, வீர வன்னிய குல ரத்தம் நினைவில் வச்சுக்க. காசுக்காக என்னைக்கு விலை போகின்ற கூட்டம் நாங்கள் அல்ல. நீ வன்னியன்னு சொல்லாத, நீ அந்நிய பையன். இவரு வன்னியரா? நீ எங்கடா வன்னியரா? இவர் வந்து இன்னொரு விஷயத்தை சொல்றான், இடஒதுக்கீடு ஸ்டாலின் வந்து தான் கைது போடுறது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு 4-5 வருஷம் ஆயிரும். எப்படி ஸ்டாலின் வந்து எங்களுக்கு இடப்பங்கீடு, வன்னியர்களுக்கு இடப்பங்கீடு செய்து கொடுப்பார்? 21 தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டி கொடுத்தாராம். இது பெரிய சாதனையாடா? இது பெரிய சாதனையா? இடஒதுக்கீடு கொடுக்க சொல்ல வேண்டியதானே உங்க ஸ்டாலின் சொல்லி கொடுக்க சொல்ல வேண்டியதானே பார்க்கலாம். 10.5% எடப்பாடி இவங்க சேர்ந்து நாடகமா? ஏன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு தெம்பு திராணி உங்களுடைய தலைவனுக்கு இல்லை, கொடுக்கறது தைரியம் இல்லை, பயம் தடுத்தது. அது உண்மைதானே சொன்னாரு. அது என்ன தப்பு இருக்குது? கொடுத்தது யாரு? கொடுத்தது யாரு? எடப்பாடி. அது நல்லவரா கெட்டவரா வச்சுக்கோ, கொடுத்தாரா இல்லையா? அதை விட நீங்க வந்து கையெழுத்து போட்டா அது ஜாதிவாரி கணக்கெடுப்பு இடப்பங்கீடு நாங்கள் பெறுவது கேவலம் கேடுகட்ட செயல். மருத்துவர் ஐயா சொன்னதா உங்களிடம் போய் கேட்கும்போது எனக்கு வெக்கமாக இருக்குது, வேதனையாக இருக்குது, அருவருக்கத்தக்க இருக்குது. அவர் வயசு என்னடா, அவருடைய அனுபவம் கூட உன்னுடைய வயது இருக்காது. அவரை போய் நீ பேசுகின்றாய். மருத்துவர் ஐயா உனக்கு நாவல அழிவு போயிடும், அவர் நாக்கில் அழிவு போயிடும், உன் நாக்கில் அழிவு போயிடும். மருத்துவர் ஐயாவையும் சின்ன ஐயாவும் பேசினா அந்த கடவுள் ஒருத்தர் இருக்கிறான். பணம் கொடுக்குற ஒரு லிமிட் இருக்குது, ஒரு வரையறை இருக்குது, நாகரிகம் இருக்குது, உச்சபட்ச நாகரிகம் இருக்குது. உன்னை போல தெருப்பொறிக்கிற ஆளுங்கட்சி இந்த பவர் போலீஸ் பாதுகாப்பு கொடுப்பாங்க. எந்த ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அதனால நம்ம எதை வேணாலும் பேசலாம் நினைத்து கொண்டு பேசுறார்கள். காட்சிகள் நேரங்கள் எல்லாம் மாறும். சின்னையா முதலமைச்சர் அவருடைய நிலை என்ன ஆகும்? அடுத்து எடப்பாடி வந்து அவருடைய நிலை என்ன ஆகும்? நான் கேட்கிறேன், என்ன அவ்வளவு திமிரு? நீ ஒரு விளையாட்டுல மிகப்பெரிய கொடுமை செய்யற. வாயை உடைச்சு போடுவேன், வாயை கிழிச்சு போடுவேன். நான் தான் சொல்றேன், கோழி வாயை கூட உன்னால கிழிக்க முடியாது. பண்ணி பயல நான் சொல்றேன், காட்டெருமையே, என்ன காட்டெருமை பயல, என்ன கேடு கட்ட மானங்கட்ட பயல, மலை கட்ட பயல, ஏண்டா உனக்கு ஏண்டா இவ்வளவு வன்மம்? ஏண்டா எங்களுக்கு தான் அது உரிமை இருக்குது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை, சமூக நீதி பேச எங்களுக்கு தான் தார்மீக உரிமை இருக்கின்றது. அனைத்து கிரெடிட் எங்களை தான் சேரும். இடஒதுக்கீடு பெற்று தந்ததா இந்தியாவுக்கு ரோல் மாடலாக இருந்தது. 1980 இருந்து 79 வரைக்கும் போராடி இருக்கிறார். நீ போராடினியா இல்லை உங்க ஒப்பம் போராடினா? நான் கேட்கிறேன், நீ சொல்லு பார்க்கலாம். இது வரைக்கும் குடுத்தியா? நீ குடுத்தியா? ஏதாவது பண்ணீங்களா? 4 வருஷம் கெஞ்சணுமேடா. அவர் ஐயா என்ன சொல்ற, வெக்கப்படுற, வேதனைப்படுற, அசிங்கமா இருக்குது, நான் போய் ஒன்னிடம் கேட்க வேண்டும். அதுல என்ன தவறு இருக்குது? அதுல என்ன தவறு இருக்குது? வாயா போயான்னு பேசிட்டாரா முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களை. அதுக்கு இவனால பொறுத்து கொள்ள முடியவில்லையா? அதுக்காக இவன் வந்து இப்படி பேசுறானா? என்னடா என்னடா ஒரு நாகரிகம், அவரோட வயது என்ன, அவருடைய தகுதி என்ன, தராதரம் என்ன? மத்திய அமைச்சராக இருந்தவர், ஒரு கட்சியினுடைய தலைவர், எங்களுக்கெல்லாம் கதாநாயகன், எங்களுக்கெல்லாம் ஹீரோ, வன்னியர் சமுதாயத்தின் மிகப்பெரிய பாதுகாவலன், எவ்வளவு ஒரு ஈனத்தனமான வேலை செய்கின்றான் இவன். கேடுகட்ட பையன், மானகட்ட மரியாதை கட்ட நாய். குடிச்சுட்டா சாப்பாட்டுக்கோசம் வேற ஏதாவது தின்றுவேடா? நான் கேட்கிறேன். நரவலை மலத்தை வச்சா தின்றுவேடா கேட்கிறேன். என்னடா நினைச்சிட்டு பேசிருக்க நீ? குடிகார பயல. தம்பிலாம் பொங்கி எழுறானுங்க, பொங்கி எழு போன் பண்றான். நான் அந்த வீடியோ 3-4 டைம் போட்டு பார்த்தா வயிறு வாயிலும் பத்துது. வாழ்ந்தா மானத்தோட வீரத்தோடு வாழ வேண்டும், பொட்டத்தனமாக வாழக்கூடாது. நீ ஒரு பொட்ட பையன். பெரிய யூடியூப்ல உட்காந்து பேசிட்டாரா, பெரிய புட்டிங்க நாளைக்கு ஒரு எம்எல்ஏ பதவி மந்திரி பதவி கொடுத்தாலும் உனக்கு கட்சியிலிருந்து வெளியில தள்ளாங்க. போனா நாயே வெளியில யாரும் துரைமுருகன் பத்தி வெளில தள்ளாங்க. இன்னைக்கு நீ அந்த கட்சியில் இருக்கிறே இல்லை அதுவும் தெரியாது. தன்னைத்தானே விளம்பரம் தேடிக் கொள்கின்றான் இந்த கேடுகட்ட நாய், மானங்கட்டவன். என்ன வார்த்தை பேசுறான் தெரியுமா? பாத்தீங்களா? அதை அந்த வீடியோ ஷேர் பண்ணி என்ன பாருங்க, என்ன வார்த்தை. அடாடாடாடாடாடாடா. இவர் பெரிய இந்திய அரசியல் அமைப்பை கரைச்சி குடிச்சவர். இந்த கேடுகட்ட பையன், மொளை மாதிரி பையன். இதெல்லாம் ஒரு வருந்தத்தக்க செய்தி. பாமகவின் IT wing செயல்படுகின்றதா அல்லது செயல்படவில்லையா என்பதுடைய கேள்வி வருத்தமா இருக்குது. நாங்க எல்லாரும் இதை பார்த்துட்டு இருக்க முடியாது. பதிவு போட்டு IT wing இருந்தா அவங்க வேலையை செய்ய தயவுசெய்து இருக்கிற கூப்பி கேட்டுக்கிறேன். இப்படி நம்ம கட்சி தலைவரை இழிவுபடுத்தி பேசுகின்றார். நாளாக எவனாவது இருந்தா விளம்பரம்லாம் தெரியல, அவனுக்கு சரியான பாடம் தக்க பதிலடி கொடுக்க வேண்டும். அதை நான் சொல்றேன். வருத்தமா இருக்குது. நாளைக்கு இவன் பேசிட்டு போயிடுவான், அடுத்து இன்னொருத்தர் உட்காந்து பேசுவான், அடுத்து வழியில போறவன் பேசுவான், தெருவுல போற பேசுவான், திருநாய் பேசுவான், போற பண்ணி பேசும், எருமை பேசும், கழுதை பேசும். இதெல்லாம் கடந்து போய் விட முடியாது. அவனுக்கே விளம்பரம் தான் தம்பி கேட்கிற விளம்பரம் இவன் மாதிரி ஆளுக்கு பதிலடி கொடுத்துட்டே இருக்கணும். அவன் ஸ்டைல அவன் பாணியிலே கொடுக்கணும். நான் அவனுக்கு ஓப்பன் சேலஞ்ச் வைக்கிறேன். பாடி நீ நான் லைவ்ல உட்காந்து பேசுவோம்.
பேசுவோமா? நீ யாரு, உன்னோட நிலை என்ன, நீ எதுக்காக பேசுற எல்லாம் எனக்கு தெரியும். நீ நினைச்சிட்டு இருக்கிற பேசிட்டு அப்படியே பணத்தை வாங்கிட்டு அப்படியே விளம்பரம் வந்து அடுத்து இன்னொரு யூடியூப்காரன் பிச்சை காசு இன்னொரு யூடியூப்காரன் கூப்பிடுவான், 4000 5000 வேணும் மறுபடியும் ஏதாவது பேசுறேன். அவன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான், நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அங்க பாகிஸ்தான்ல சண்டை நடந்தப்போ அடுத்து அந்த கண்டென்ட் எடுத்துட்டான். விஜயகாந்த் பையன் அந்த ஃபேண்ட் விஷயத்தை எடுத்தா அதை எடுத்துக்கிட்டான். இவனுக்கு தேவை துட்டு மணி, நமக்கு தேவை மான மரியாதை. உண்மையை சொல்றேன், மான மரியாதை. நம் தலைவனை, நம் வீர வன்னியகுல சொந்தத்தை, நம்மளுடைய குலசாமி ஒருத்தன் திட்டுவான், நாங்கள் கடந்து விட வேண்டுமா? இதுக்கு பேர் விளம்பரம். நீ விளம்பரம், நீ பொறுக்கி திங்கிற நாய், எச்சக்கல நாய், எச்சக்கல நானாந்தர நாய். எனக்கு ரோசம் விடிய விடிய தூக்கம் வரல, அப்படியே ரத்தம் சூடாகுது. என்னடா நினைச்சிட்டு இருக்கிற? இது காவலெல்லாம் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா ஆளுந்தரப்பு. நான் தான் சொல்றேன், இவன் அம்பு எய்தவன் வேற ஆள். எனக்கு தெரியும் எய்தவன் யாருன்னு, எப்படி பேச வைக்கிறாங்க, எப்படி இந்த அதிமுக பாஜக கூட்டணி இவங்க சேரக்கூடாது, இதுக்கெல்லாம் திட்டமிடல். எனக்கு நன்றாக தெரியும், திட்டமிடல் வேலை, திட்டமிடல் சதி வேலை. குடிகார பையனுக்கு குடிகாரன் பாணியிலே நான் குடிச்சு தொலைய மாட்டேன். குடிச்சா என் குடியை நான் குடிச்சு வேற மாதிரி குடிக்காதே பேசுவேன். டேய் நீ குடிச்சிட்டு பேசுவடா நல்லா தெரிஞ்சு, நான் குடிக்காதே பேசுவேன். விட்டா நீ 5 நிமிஷம் அதை 10 கட்டிங் வரும். இந்த எடிட்டிங்லாம் பண்ணுவாங்க யூடியூப்ல, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஃப்ளோவிலே பேசுவேன், அப்படியே போற போக்கில் தட்டிட்டு போனேன். பேசுறது மட்டும் இல்லை, செயல் பண்ணுவேன், செயல்படுத்துவேன். அந்த ஆள் நான். உனக்கெல்லாம் அஞ்சு கிட்ட கூட்டம் நாங்கள் அல்ல. வாழ்ந்தா மருத்துவர் ஐயா சின்னையா காடு வெட்டியார் சொல் வானத்தோடு வீரத்தோடு வாழ வேண்டும். இந்த பொட்ட பையெல்லாம் நம்ம ஐயாவையும் சின்ன ஐயாவையும் பேசுவதற்கு எந்த ஒரு குடும்பத்தில் தகராறா? உன்கிட்ட சொன்னாங்களா? உன்கிட்ட சொன்னாங்களா? உனக்கு இதை பத்தி ஏதாவது தெரியுமா? நான் கேட்கிறேன். என் குடும்பத்துக்குள்ள தகராறு, அப்புறம் மவனை துரத்தி விட்டான், பொட்டி வாங்கலாம் பிரச்சனை, எவனோ பணம் நம்ம கொண்டாந்து 1000 கோடி 500 கோடி கொடுத்துறானா, இவன் சொல்றதை கொஞ்சம் கேட்டுங்க. அடுத்தது என்ன பண்றாங்கன்னா, அது மருத்துவர் சின்னையாவுக்கே போயிருந்தான், ஐயாவுக்கு இல்லையா அவங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் பிரிச்சு கொடுக்கணுமா? என்னடா ஒரு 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 நான் கேட்கிறேன், இவன் மேல கால் ஃபார் the defamation சொல்லிட்டு தான் ஃபைல் பண்ணும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில். என்ன காரணம்? இவன் பேசுவது அப்படி இருக்கின்றது. என்னன்னா பல கோடி பணம் வருது, பிரிச்சுக்கிறது ரெண்டு பேர்த்துக்கு தகராறு. உன்கிட்ட தகராறு ஸ்பீக் வைக்க நீ என்ன சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா? உன்கிட்ட பஞ்சாயத்துக்கு வந்தோமா? இல்ல நீ விளக்கு பிடிச்சி பாத்தியா? விளக்கு பிடிச்சி பாத்தியாடா? நான் கேட்கிறேன். மானங்கட்ட பயல, என்ன ஒரு அளவுக்கு பேச்சுக்கு ஒரு அளவு இருக்குது, கருத்து சுதந்திரத்துக்கு ஒரு அளவு இருக்குது. இப்பெல்லாம் முந்தியெல்லாம் வன்னியன் பேரை கேட்டா பேசுறதுக்கு பயப்படுவானுங்க. இன்னைக்கு எவன் வரவன் போறவனா பேசுறான். பேசா போக்கி வழி போக்கி, தெருவுல குண்டடிக்கிற பையன், பிச்சை எடுக்கிறவன், பிச்சைக்காரன், பிச்சைக்காரன் என்ன பொறுத்த பிச்சைக்காரன் தான் பகிரமா கொடுத்தாங்க. பிச்சைக்கார பையன் குடியாத்த குமரன் ஒரு பிச்சைக்கார பையன். பிச்சைக்காரன் எங்க பொறுக்கிட்டீங்கன்னா எங்க பிச்சை கிடைக்கும்? எங்க ஐயா சாப்பாட்டுக்கு வழி இல்லைங்க ஐயா, சாப்பாடு போடுங்க ஐயா.
அந்த மாதிரி யூடியூப்காரன் பேச பேச விளம்பரம் போயிட்டு வந்தீங்களா? விளம்பரத்துக்காக அந்த காசு 4 காசு பொறுக்கிட்டீங்க. நீங்க போயிட்டு வாங்கம்மா, பொறுக்கிட்டீங்க, சாம்பிராணி போட்டு போ, பொறுக்கிட்டீங்க. இந்த குடிகார குமரன் குடிச்சு விட்டு போதையில பெரிய இங்கிலீஷ் கிழிக்கிறாரு. என்னடி இங்கிலீஷோ இங்கிலீஷு பொட்ட இங்கிலீஷு, இங்கிலீஷ் பேசுற பெரிய புத்திசாலி நான் கேட்கிறேன். எடா கேடு கெட்ட பயல, உங்களோட 1000 மடங்கு வீரமும் விவேகமும் சத்திரியத்தனமும் பேச்சாற்றலும் சொல்லாற்றலும் செயலாற்றலும் கொண்ட வீர வன்னியகுல சத்திரியர்கள் நானா இருக்கிறேன். பயப்பட நான் என்ன சொல்ற தம்பிமார்களே, நீங்க பதிவு போட சொன்னீங்க, தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அவனோட ஒவ்வொரு வார்த்தைக்கும் அடுத்த நேரத்தில் பதில் சொல்லிட்டே இருப்பேன். நான் தான் சொல்றேன் அவனை, டேய் உனக்கு ஓப்பன் சேலஞ்ச் சொல்றேன், பொட்ட பயல, பேடி பயல, மொள்ள மாதிரி பயல, என்கிட்ட உட்கார பார்க்கலாம் லைவ்ல இந்த கட்டிங் எடிட்டிங்ல நம்ம கிட்ட மாதிரி ஃப்ளோல அப்படியே பேசிட்டே இருப்பேன். 5 மணி நேரம் ஆனாலும் பேசுவேன். ஒரு வரிக்கு ஒரு வரி உன்னால பேச முடியாது. வரண்டி வரண்டி உன்னால தரமான சம்பவம் பண்ண போற பொறுத்து பாரு. நீ என்ன நினைச்சிட்டு பேசிட்டு இருக்கிற? எதையும் எவனா பல ஆயிரம் கோடி கொடுக்குறானா, 500 கோடி கொடுக்குறானா, 1000 கோடி கொடுக்குறானா, அந்த கட்சிக்காரன் வாங்கி மருத்துவர் சின்னையா வச்சுக்கிறானா பணத்தை. அடுத்தது இவர் வந்து மருத்துவர் ஐயா வந்து குடும்பத்தில் பிரிச்சுக்கிறதுல தகராறான், வீட்டுக்குள்ளார விடாத வச்சிருக்காராம். எவ்வளோ ஒரு பொய்ய உண்மையாக அப்படியே தத்ரூபமா பேசுறான் பாருங்க. கேட்டா நான் கேட்கறேன், நீ பார்த்துக்கிட்டு இருந்தியாடா கேடு கட்ட பையல, மானங்கட்ட பையல, மனச்சாட்சி இல்லையா? அவரோட வயசு என்னடா? அவரோட வயசு என்ன? 88. மருத்துவர் ஐயாவுடைய வயசு என்ன? மத்திய அமைச்சராக, சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தவர், ஐநா வரைக்கும் சென்றவர், எங்களுக்கெல்லாம் கதாநாயகன், எங்களுடைய ரோல் மாடல், எங்களுடைய குலசாமி மருத்துவர் ஐயா. என்ன நினைச்சிட்டு பேசிட்டு இருக்கிற? ஒண்ணு மாதிரி காசுக்கு மாருக்கு 200 ரூபீஸ் கூலி அடிக்க, கூலிக்கு மாறு அடிக்கிறார்கள். நாங்க விசுவாசத்தின் மொத்த உருவம், அவருக்காக எங்களுடைய உயிரை கொடுக்க தயாராக இருக்கின்றோம். என்ன நினைச்சு பேசிட்டு இருக்கிற கேடுகட்ட பயல? ரொம்ப வலிக்குன்னு சொன்னாங்களே, வேதனையா இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளாம் இந்த வன்னியர் சமுதாயத்தில் இந்த நாயெல்லாம் தெருப்போரிக்கை நாயெல்லாம் நம்ம பேசிட்டு இருக்கிறான். இது யாருங்க இவன்? எங்கிருந்து வந்தான்? இவன் யாரு? இவனோட வரலாறு என்ன? இவனோட ஹிஸ்டாரிக்கல் என்ன? கட்சியிலிருந்து ஓரம் கட்டப்பட்டவர். நான் பல முறை வெளியில் தள்ளியிருக்கேன் இந்த மாதிரி பேசி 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 அழிஞ்சு. சரி, நாம தான் அப்படின்னா இந்த கட்சியில, அதாவது திமுகவில் உள்ள உயரை பொறுப்புள்ளவர்கள் வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறோம். நான் கேட்கிறேன், ஒரு மாநிலத்தில் மிகப்பெரிய கட்சி, இந்தியாவிலே மூன்றாவது, தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சி. இதே வேற ஒரு கட்சி பேசிதான் சும்மா விட்டுருப்பாங்க. நான் கேட்கிறேன், விசிகாவை பேசிதான் சும்மா விடுவாங்க விசிகா தலைவரை? அப்ப நீ ஆளுங்கட்சியில் இருந்தா என்ன வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் பேசலாம். நான் கேட்கறத கொடுத்த பணத்தை இவர் வந்து விடிய விடிய முக்காடு போட்டுக்கிட்டு அப்படியே விளக்கு பிடிச்சு பார்த்தார். விளக்கு பிடிச்சி இந்த நாய் பார்த்தது. இந்த காட்டு எருமை, காட்டு எருமைன்னு தான் சொல்லுவோம், காட்டு எருமை நாய் அப்படியே உட்காந்துட்டு பார்த்தது. அப்படியே அப்பா, இதுக்கு மேலதான் உள்ள கையில பிடிக்க முடியாதுடா, மானம் கட்டவன.
என்னென்ன பாரு, இல்லை மலைமாட்டு வேலை, இன்னும் ஒரு 4-5 நாள்ல மாநாட்டு வேலை இருக்குது. இந்த நேரத்தில் என்னென்னமோ ஒரு சமூக நீதினா அதுக்கு உரிமை கொண்டாடுவது நாங்க. நீ உன் தலைவரை போற்றி பேசிப்போ, அதுக்காக ஏன் தலைவனை நீ இழிவுபடுத்தி ஒட்டிட்டு பேசிப்போன்னு வேடிக்கை பார்த்துக்க முடியுமா? டேய், நான் உன்னை சரியா நான் வேற எதுவும் வேண்டாம், நேருக்கு நேர் லைவ்ல உட்காருவோம். அந்த லைவ்ல நீ நானும் பேசுவோம். நீ என் மருத்துவர் ஐயா பத்தி பேசு, நீ உன் தலைவரை பத்தி பேசு, நான் அதுக்கு தக்க பதில் எடுக்கிறேன். நீ என்ன பேசுறியோ ஒவ்வொரு வரைக்கும் வேடிக்கை மட்டும் பாரு. ஃப்ளோவில் பேசுற ஓ மாதிரி இந்த எடிட்டிங் பண்ணி ஒரு ரூமுக்குள்ள ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு ஒவ்வொரு கண்டென்ட்டையும் வாங்கிட்டு அதுக்கு என்ன இதுக்கு என்ன சமூக நீதி என்ன வெங்காயம் என்ன அதை பார்த்து பேசுறாள் நான் இல்லை. கையில பேப்பர்ல மடியில கண்ணில் ஃப்ளோவா பேசலாமா? மூளை தாண்டா மைண்டு, பேச்சாளர் தாண்டா திறமை. அவன் தாண்டா ஒரு சிறந்த பேச்சாளர். ஒருத்தர் என்னைக்கு ஒருத்தரை இழிவுபடுத்தி ஒரு சமுதாயத்தை ஒரு தலைவனை இழிவுபடுத்தி பேசுகின்றானோ அவன் நல்லவனாக இருக்க முடியாது. அவன் கூலிக்கு மாரடிக்கும் நாய், கூலிக்கு மாரடிக்கும் தேசா போக்கி நாய். குடிச்சு விட்டா நான் கேட்கிறேன், குடி போதையில போய் சாப்பாட்டுக்கு மடத்தை வச்சா சாப்பிடவே சாப்பிட மாட்டியா? சாப்பிட மாட்டே. குடிச்சு விட்டா எதை வேணாலும் பேசலாம். நீ குடி போதையில தான் நீ பேசுற எனக்கு தெரியும். பெரிய புடிங்க மாதிரி உட்காந்துக்கிறான், தேசிய தலைவர் ஒரு போட்டா வச்சுக்கிறான். டே, உன் தலைவன் எவ்வளவு முக்கியமோ அது போல எங்களுக்கு எங்களுடைய தலைவர் முக்கியம். எனவே நீ வந்து பொது வெளியில் பேசும்போது நாகரிகத்தின் உச்சபட்சம் நீ எங்களுக்கு சொல்லித்தர வேண்டாம். என்ன சொல்றான் பேச்சுல? முதல்ல திரு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லு, அடுத்தது இல்லைன்னா என்னது தளபதின்னு சொல்லு. அதை நாங்க முடிவு பண்ணுடா. வாயா போயான்னு அவர் பேசினாருன்னா உங்களுடைய முதலமைச்சர் மாண்பு முதலமைச்சரே கம்முனு உனக்கு என்னடா வலிக்குது? அவரு ஃப்ளோவில் பேசல, அதாவது பேசும்போது ஒரு ஃப்ளோ வரும், அந்த ஃப்ளோவில் பேசுறாரு. அவ்வளவு மான உள்ள ரோசம் உள்ள ஏன் உனக்கு ஒரு வார்டு மெம்பர் சீட்டு கொடுத்தல? உனக்கு உன்னை ஏன் மதிக்க மாட்டேங்கிறாங்க அந்த கட்சியில? சொல்லு மதிக்க. இப்படி வாய் பேசி பேசி தான் நீ அழிஞ்சு போறேன்னு உன்னை வெற்றி கொண்டாலும் எங்க வைக்கணுமோ அங்க வச்சிருக்காங்க. முன்ன உன்னை கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினராக அங்கீகரிச்சிருக்கின்றார்களா சொல்ல? திமுகவில் உன்னை வந்து திமுக அதிகாரப்பூர்வ பேச்சாளராகவோ அல்ல செய்தி தொடர்பாளராகவோ உன்னை போட்டிருக்காங்களா? இல்லை. உனக்கு இந்த யூடியூப்ல ஒரு 140 யூடியூப் சேனல் இருக்குது, அதுல கிட்டத்தட்ட 138 யார் கண்ட்ரோல்ல? திமுக கண்ட்ரோல் இருக்குது. அவர்களிடம் நீ இப்போ பணம் வாங்கி வயிற்றை கழுவ வேண்டும். அந்த ஒரே எண்ணத்திற்காக இப்படி பேசுகின்றாய். பல்ல உடைச்சிருவேன். என்னடா வார்த்தை, என்னடா வார்த்தை? காற்று கூட அவரிடம் நெருங்குவதற்கு யோசித்து நெருங்கும். நினைவு வச்சுக்க. ஈ காக்கா கூட அவர் மீது பட முடியாது நாங்கள் இருக்க வரை. நினைவு வச்சுக்க. சாதாரண தலைவன் இல்லை என் தலைவன். நினைவு வச்சுக்க. உனக்கு வந்து உன் தலைவன் எவ்வளவு முக்கியமோ அதே போல எங்களுக்கு என் தலைவன் முக்கியம். எனவே ஐம்புலன்களை அடைக்கொண்டு மூடிக்கொண்டு இரு. இல்லை என்றால் உனக்கு நான் கேட்கிறேன், அந்த ராயவேலூர் பகுதியை சேர்ந்த சொந்தங்களை என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்க? நான் கேட்கிறேன், சொந்தங்களை பார்த்து என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? வாழ்ந்தால் மானத்தோடு வீரத்தோடு வாழ வேண்டாமா? என்ன ஒண்ணு பண்ண வேண்டாம், போய் கம்ப்ளைண்ட் கொடுக்காம மேல இந்த வீடியோ ஃபுட்டேஜ் கொடுத்து இப்படி பேசுறான் என் தலைவனை. ஒண்ணு இல்லை, அது நல்ல நல்ல கண்டென்ட் இருக்கு. என்ன பேசுறான்? பணம் கொடுக்கறது யாரு? வீட்டுல தகராறு என்ன? மகளுக்கு பிரிச்சு கொடுக்கணும், பேரனுங்களுக்கு பிரிச்சு கொடுக்கணும். அப்படியே சாமி, அதாவது ஒரு திரைக்கதை வசனம் படத்தை எடுத்து ஓட்டிட்டான். அதே அந்த 316 திமுகவினுடைய கைக்கூலியாக கைப்பாதையாக செயல்படும் நாமக்கல்லிருந்து இயங்கி வரும் அந்த யூடியூப் சேனலுக்கார அதை வெளியிடுறான். ஸோ எவ்வளவு ஒரு தரந்தான செயல். என்னைக்காவது நாங்க மற்ற சமூகத்தில் டீசன்ட் மருத்துவர் ஐயா என்ன சொல்லுது, அடுத்த ஒரு மனம் புண்படுபடியாக வழக்கு வம்புகளை வாங்கிக் கொள்ளக்கூடாது, நாகரிகமாக வன்னியர்கள் வாழ வேண்டும், நாகரிகமாக என் தம்பிமார்கள் வழக்கெல்லாம் சிக்கக்கூடாது, நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பது நல்ல பாடத்தை சொல்லி தருகின்றார். உங்க தலைவர் அப்படி சொன்னாரா இல்லையா புத்திமதி என்று எனக்கு தெரியவில்லை. ஆனா நீ வந்து ஒரு காற்று எருமை என்பது நன்றாக தெரிந்து விட்டது. காற்று பன்றி காற்று எருமை உனக்கு சால பொருந்தும். எனவே உனக்கு இதுவே போதும் என்று நினைக்கின்றேன். இன்னும் நீ தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தால் உனக்கு குடிகார குமரனுக்கு தகுந்த பதிலடி வந்து கொண்டே இருக்கும். நன்றி சொந்தங்களே, மீண்டும் ஒரு நல்ல நேரம் சந்திப்போம். அனைவர்களுக்கும் நன்றி.